கனிவான உள்ளமும் மதிப்பும் மரியாதையும் கொண்ட தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். முதலாவதாக மேஷம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் இந்த தை மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுமையாக தெரியும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. நாம் இப்போ மேஷம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் சந்திரனுக்கு கூடிய தை மாதம் பிறக்கிறது. மகர சங்கராந்தி நாளில் தைப்பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். இந்த அறுவடை திருநாளுடன் தொடங்கக்கூடிய தை மாதத்தில் மேஷ ராசியினருக்கு பல வகையில் முன்னேற்றம் தரக்கூடியதாகவே இந்த தை மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களின் அடையாளத்தை மேலும் அதிகரிக்கும் வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை அனுபவிப்பீர்கள். தொழில்துறையில் உள்ளவர்கள் குறிப்பிடத்தக்க இலக்குகளை அடைவீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் வெகுமதி மற்றும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வழிவகைகள் உண்டு. அரசு பணிகளில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு முயற்சிகளில் நல்ல வெற்றியை காண முடியும். புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மகர சங்கராந்தியில் தொழில் தொடர்பான விஷயங்களில் வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அதிக லாபம் உண்டாகக்கூடிய மாதமாக இம்மாதம் இருக்கும். ஏற்றம் மிகுந்ததாகவும் இந்த மாதம் இருக்கும். புதிய வணிக முயற்சிகளில் முன்னேற்றத்தை அடையலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பங்குதாரர்கள் மூலம் நன்மைகள் அதிகமாக உண்டாகும். குடும்பத்திலும் குடும்பத்தில் உறவுகளை பொறுத்தவரையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களின் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். சிலருக்கு கால்வலி மற்றும் மூட்டு வலி, மூட்டு வீங்குதல் போன்ற உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். உங்களின் நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்தில் பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். படித்து முடித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமரப்போகிறார். வீடு, நிலம் போன்றவற்றிற்கு முதலீடுகள் அதிகரிக்கும். புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பதால் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் சூரியன் செவ்வாயுடன் பத்தாம் இடத்திற்கு வர்றதால படித்த படிப்பிற்கு தகுக்கவாறு வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மூலம் முதலீடுகள் லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சூரியனை வணங்க பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு உண்டாகும்.
அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் கொடுத்து ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து ஒரு சின்ன சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.